MK Channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். பழனிமலை முருகர் கோவில்ல யாருக்குமே ராத்திரி நேரத்துல தங்கறதுக்கு அனுமதி கிடையாது. யார் மலை ஏறினாலும் முருகப்பெருமானை தரிசிச்சதும் கீழே இறங்கிடணும். அதுதான் நியதி. ஆனா இடப்பாடி எனப்படும் Edappadi கிராமத்தை சேர்ந்தவங்க மட்டும் தைப்பூசத்துக்கு மறுநாள் பழனிமலை கோவில்ல ராத்திரி தங்கி வழிபடுறாங்க. யாருக்குமே இல்லாத உரிமை இவங்களுக்கு எப்படி வந்தது பார்க்கலாமா? வள்ளி மகள் எங்களோட குலத்தில் பிறந்தவங்க. வள்ளியை திருமணம் செஞ்சுக்கிட்டதால முருகன் எங்களோட மருமகன். எங்களோட மருமகனுக்கு நாங்க வருடா வருடம் தைப்பூசம் முடிஞ்சதும் சீர் எடுத்துட்டு வரோம்னு உரிமையோட சொல்றாங்களாம் அந்த மக்கள். Edappadi கிராம மக்கள் எல்லாரும் ஒட்டுமொத்தமா திரண்டு தைப்பூசத்துக்கு பிறகு ஒரு நாள் ஆடி பாடி கொண்டாடியபடி பழனிக்கு வருவாங்க. அவங்க கோவிலுக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறமா அந்த ஒரு நாள் முழுதுமே அவங்களோட கட்டுப்பாட்டுல தான் கோவில் இருக்குமா. அன்னைக்கு ராத்திரி முழுதும் அவங்க மலையிலேயே தங்கி கொண்டாடுறாங்க. பழனிமலை முருகர் கோவிலில் தைப்பூச திருவிழாவுக்காக கொடி ஏற்றப்பட்டதும் Edappadi கிராம மக்கள் பாத யாத்திரைக்கான கங்கணத்தை கட்டி விரதத்தை தொடங்கிடுவாங்க. சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்க வரை ஒட்டுமொத்த கிராமமே விரதம் இருப்பாங்களாம். பழனி ஆண்டவரை தரிசிச்சு வீடு வந்து சேர்ந்ததும் முருகப்பெருமானுக்கு படையல் போட்ட பிறகுதான் அவங்களோட விரதம் நிறைவு பெறும். இடைப்பட்ட நாட்கள்ல முருகனுக்கு படையல் போடுறதுக்கு முன்னாடி பச்சை தண்ணீரை கூட அவங்க குடிக்க மாட்டாங்களாம். அந்த அளவுக்கு பக்தியோட விரதம் இருந்து தங்களோட மருமகனை வழிபடுவாங்களாம். Edappadi மக்கள் பழனிக்கான பாத யாத்திரைக்கு முன்னாடி Edappadi கிராமமே விழா கோலம் பூணும். பழனிமலை முருகன் கோவிலை போல மாதிரி கோவிலை பெரும் பொருள் செலவில் அமைத்து பெருவிழா எடுப்பாங்களாம். Edappadiயில பூஜை நடைபெறும் போது பழனிமலையில் இருக்கும் முருகன் Edappadiக்கே வந்து விடுகிறாராம். Edappadi மக்களின் பாத யாத்திரையின் போது அவங்களோட சேர்ந்து முருகப்பெருமானும் பயணிப்பதாக அவங்க நம்புறாங்க. ஆயிரக்கணக்கான Edappadi பக்தர்கள் சர்க்கரை காவடி, கரும்பு காவடி, இளநீர் காவடி, தீர்த்த காவடி என்று விதவிதமான காவடி எடுத்து பெரும் கொண்டாட்டத்துடன் பழனிமலை முருகனை நோக்கி நடக்க ஆரம்பிப்பாங்களாம். இவர்கள் தங்களோட காவடி அலங்கரிக்க பனாங்கு என்ற கை வேலைப்பாடுகள் நிறைந்த பட்டு துணியை பயன்படுத்துறாங்க. இவங்களே சிலர் மச்ச காவடி எடுத்து ஆடி வருவாங்க. முருகனோட உத்தரவு யாருக்கு கிடைக்கிறதோ அவங்களால மட்டும்தான் மச்ச காவடியை எடுக்க முடியுமா. காவடி எடுத்தவங்க போக மத்தவங்க முருகன் மீது கோலாட்ட பாடல்களை பாடியபடியே வருவாங்களாம். இவங்களோட ஆட்டத்தில் 4ஆம் நாடி, 8ஆம் நாடி, சென்னிமலை கொட்டு என்று பலவிதமான கொட்டுகள் இடம்பெறுமாம். Edappadi பக்தர்களோட தனிச்சிறப்பு குடையாட்டம். இது பழங்காலம் தொட்டே முருகனுக்கு உரிய ஆட்டம். ஆட்டம் பாட்டத்தோட பழனிமலை நோக்கி வரும் Edappadi மக்கள் வரும் வழிகளில பூஜை மற்றும் அன்னதானங்களும் செஞ்சுக்கிட்டே வருவாங்களாம். பழனியை அடைஞ்சதும் படி பூஜை செய்வாங்க. அதை தொடர்ந்து மலை ஏறியதும் கோவில் வெளி பிரகாரத்தில் ஓம் என்று மலர் அலங்காரம் செஞ்சு வழிபடுவாங்க. இவங்களது கூட்டு வழிபாடான விபூதி படைத்தல் நிகழ்வு ரொம்ப முக்கியமானதான். ஒவ்வொருத்தரும் சுமார் 2 கிலோ அளவிலான விபூதியை குவித்து அதில் 1/4 கிலோ அளவுக்கு கற்பூரத்தை வைத்து கொளுத்தி பிறகு தேங்காய் உடைத்து முருகனை வழிபடுவாங்க. தேங்காய் உடைக்கும் போது Edappadi மக்கள் அரோகரா என்று பக்தி பரவசத்துடன் எழுப்பும் சத்தம் மலையடிவாரம் வரை கேட்குமாம். அந்த விபூதியை வீடுகளுக்கு கொண்டு சென்று பூசிக்கொள்வார்களாம்.
கோவிலில் இரவு தங்கும்போது அவங்க முருகனுக்கு படைக்கும் பஞ்சாமிர்தத்தை தாங்களே தயார் செய்துக்கிறாங்க. இதுக்காக இவங்க மலை ஏறும் போதே மூட்டை மூட்டையாக சர்க்கரை, மலை வாழைப்பழம் எல்லாத்தையும் கொண்டுட்டு போறாங்க. அதை முருகனுக்கு படைத்து விட்டு பக்தர்களுக்கும் அதை பிரசாதமாக வழங்கிடுவாங்க. முருகனுக்கும் Edappadi மக்களுமான பிணைப்பு கதைகள் நிறைய இருக்கு. நாங்க பல நூறு வருஷமாவே பழனிமலை முருகனை வழிபட்டு வர்றோம். முருகன் பெத்தவங்க மேல கோபப்பட்டு பழனிமலைக்கு வர வழியில அவருக்கு பசி எடுத்தது. அப்போ வழியில ஒரு தோட்டத்துல நிறைய பொண்ணுங்க தெனை அறுவடை செஞ்சிட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட முருகன் சாப்பாடு கேட்டிருக்காரு. பண்ணைக்காரர் திட்டுவாருன்னு சொல்லி யாரும் அவருக்கு உணவு கொடுக்கல. ஆனா அங்க வேலை செஞ்ச ஒரே ஒரு பொண்ணு மட்டும் முருகனுக்கு தெனை கொடுத்தா. அதை வாங்கி சாப்பிட்டாரு முருகன். இதை கேள்விப்பட்ட பண்ணைக்காரரு அந்த பொண்ணை வேலையை விட்டு அனுப்பிட்டாரு. கூலியையும் கொடுக்கல. அந்த பொண்ணு அழ தொடங்கிட்டா. இதை பார்த்த முருகன் அந்த பொண்ணையும் தான் கூட பழனிக்கு அழைச்சிட்டு வந்து மணம் முடிச்சிட்டாரு. அந்த பெண் தான் எங்க ஊரு வள்ளி. வள்ளி எங்க வீட்டு மக, முருகன் எங்க ஊரு மருமக. முருகனுக்கு சீர்கொண்டு போறது எங்களோட உரிமை அப்படின்னு நெகிழ்ச்சியோட Edappadi யை சேர்ந்த ஒரு பெரியவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி மலைக்கோயில் பெரிய தேர் ஒரு சமயம் குழியில சிக்கிக்கிச்சான். யார் இழுத்தும் தேர் நகரல. யானைய கூட கட்டி இழுத்தாங்க, தேர் ஒரு இன்ச்சு கூட நகரலையாம். அப்போ எங்க ஊரு மக்கள் இழுத்த போதுதான் தேர் நகர்ந்துச்சான். இதை பார்த்தா மன்னர் எங்களுக்கு செப்பு பட்டயம் ஒண்ணு கொடுத்தாரு. அந்த பட்டயம் மூலமா தான் நாங்க மலை கோவில்ல தங்கறதுக்கு உரிமை பெற்றோம். நாங்க மலையில தங்குறப்போ ராக்காவலர்களை தவிர வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. முருகனுக்கு பூஜை செய்யற முறையெல்லாம் நாங்களே செஞ்சுக்குவோம். முருகன் சன்னதிக்கு முன்னாடி எங்க பிரச்சனைகள் எல்லாத்தையும் நாங்களே எங்களுக்குள்ள பேசி தீர்த்துக்குவோம். ராத்திரி பட்டிமன்றம், பாட்டு, கச்சேரி, கொண்டாட்டம்னு தூள் கிளப்போம். இங்க இருந்து எடுத்துட்டு போற விபூதியை தான் நாங்க பூசுவோம். உடம்பு சரியில்லாட்டி இந்த திருநீற்று தான் பூசுனா போதும், எங்களோட மருமகன் அருளால எல்லா வியாதிகளும் சிட்டா பறந்து போகும். பழனி முருகன் தான் எங்களோட குலதெய்வம். அவரை கடவுளா பாக்குறத விட எங்க மருமகனா பாக்குறதுல தான் எங்களுக்கு மகிழ்ச்சின்னு சொல்லியிருக்காரு அந்த பெரியவர். இப்போது நாம் பழனிமலை கோவிலின் சிறப்புகள் என்னென்ன என்று பார்க்கலாமா? இந்த கோவிலின் இறைவனான முருகப்பெருமான் தண்டாயுதபாணி மற்றும் குழந்தை வேலாயுதர் என்று அழைக்கப்படுகிறார். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மூன்றாவது படை வீடாக திகழ்வது பழனி. இந்த திருத்தலத்தில் கந்தபெருமான் ஆண்டி கோலத்தில் தண்டாயுதபாணியாய் காட்சி அளிக்கிறார். மூலஸ்தானத்திலுள்ள பழனி ஆண்டவர் திருமேனி போகர் சித்தரால் நவபாஷாணத்தால் உருவாக்கப்பட்டது. இதனால் மூலவர் மீது அபிஷேகம் செய்யப்பட்ட பொருட்கள் எல்லா நோய்களையும் குணப்படுத்த வல்லவை என்று கருதப்படுகிறது. மலைகளில் மருந்து கிடைப்பது இயற்கை. ஆனால் ஒரு மலையே மருந்தாய் அமைந்தது அபூர்வம். அந்த அபூர்வ மலையே திரு ஆவினன்குடி என்றும் பழனி என்றும் அழைக்கப்படுகிறது.
இந்த ஸ்தலம் பழனி என்று அழைக்கப்படுவதன் காரணம், சிவனும் பார்வதியும் தம் இளைய மைந்தன் முருகப்பெருமானை ஞான பழம் நீ என்று அழைத்ததால் பழம் நீ என வழங்கப்பெற்று பின்னர் பழனி என்று மருவியது. இங்குள்ள முருகர் நவபாஷாணத்தால் போகரால் செய்யப்பட்டவர். போகர் பழனிமலையில் கடும் தவத்தில் இருக்கும் பொழுது முருகப்பெருமான் அவர் முன் காட்சி அளித்து பழனிமலையில் தன்னை மூலவராக வடிவமைத்து விக்கிரகமாக செய்து அதை எப்படி பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்பதையும் கூறி காரிய சித்தி உபாயத்தையும் சொல்லி மறைந்தாராம். இந்த நவபாஷாண சிலையை வடிப்பதற்கு போகர் எடுத்துக்கொண்ட காலம் 9 ஆண்டுகளாம். 4000க்கும் மேற்பட்ட மூலிகைகளை கலந்து இந்த நவபாஷாண சிலை செய்யப்பட்டது. 81 சித்தர்கள் போகரின் வழிகாட்டுதலின்படி நவபாஷாண சிலை செய்யும் பணியில் உதவினர். இந்த நவபாஷாண சிலை செய்யும் காலத்தில் இயற்கையே தன் சீற்றத்தை குறைத்து கொண்டு சிலை செய்ய ஏற்றாற்போல் சூழ்நிலை அமைத்து சித்தர்களுக்கு உதவி செய்ததாம். தண்டாயுதபாணி விக்கிரகம் எப்பொழுதும் மிகுந்த சூடாக இருக்கும். ஆதலால் இரவு முழுவதும் அந்த விக்கிரகத்திலிருந்து நீர் வெளிப்படும். இந்த நீர் அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து காலை அபிஷேகம் நடக்கும்போது அங்கு இருக்கும் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. தண்டாயுதபாணி விக்கிரகத்திற்கு நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி என 4 விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும் கொண்டு அபிஷேகம் நடைபெறுகிறது. மார்கழி மாதத்தில் மட்டும் பன்னீர் உபயோகப்படுத்தப்படுகிறது. இவைகளில் சந்தனம், பன்னீர் தவிர மற்றவையெல்லாம் தண்டாயுதபாணியின் சிரசில் வைத்து உடனே அகற்றப்படுகிறது. சந்தனம், பன்னீர் மட்டும் அடி முதல் முடி வரை அபிஷேகம் செய்யப்படுகிறது. ஒரு நாளைக்கு 6 முறை தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்படுகிறது. இது 5 முதல் 7 நிமிடத்திற்குள் முடிந்துவிடும். அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துவிட்டால் பின்னர் அடுத்த அபிஷேகம் வரை மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ கிடையாதாம். இரவில் முருகனின் மார்பில் மட்டும் வட்ட வடிவில் சந்தன காப்பு சாத்தப்படுகிறது. விக்கிரகத்தின் புருவங்களுக்கிடையில் ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படும். பண்டைய காலத்தில் சந்தன காப்பை முகத்திலும் சாத்தி கொண்டிருந்தனர். பின்னாளில் தான் இந்த முறை மாற்றப்பட்டதாம். தண்டாயுதபாணி சிலையில் நெற்றி, ருத்ராட்சம், கண், மூக்கு, வாய், தோள்கள், கைவிரல்கள் போன்றவை மிக அற்புதமாக உளியால் செதுக்கப்பட்டது போல் தெளிவாக இருக்கும். முருகன் விக்கிரகத்தில் ஒரு கிளியின் உருவம் இருக்கிறது. இது யார்? மதுரையில் தாய் மீனாட்சி கிளி வைத்திருப்பதைப் போல பழனிமலையில் உள்ள முருகன் கையில் உள்ள தண்டத்திலும் ஒரு கிளி இருக்கிறது அல்லவா? அது முருகனின் அருள் பெற்ற அருணகிரியார் மீது பொறாமை கொண்ட சம்பந்தாண்டான் என்ற புலவன் அவரை பழிவாங்க நினைத்தான். இதனால் ஒரு சமயம் அவன் வஞ்சனையால் பிரபு தேவராயன் என்ற மன்னர் மூலமாக அருணகிரிநாதரை பாரிஜாத மலர் பறித்து வரும்படி கட்டளையிடச் செய்தான். அருணகிரியார் தன் உயிரை ஒரு கிளியின் உடலில் செலுத்தி உடலை திருவண்ணாமலை கோபுரத்தில் கிடத்திவிட்டு தேவலோகம் சென்று பாரிஜாதம் கொண்டு வந்தார். இதனிடையே சம்பந்தாண்டான் அவரது உடலை தகனம் செய்து விட்டான். கிளி வடிவில் திரும்பிய அருணகிரியார் தன் உடல் காணாமல் போனதால் திகைத்தார். முருகன் அவருக்கு அருள் செய்து தன் தண்டத்தில் அமர்த்தி கொண்டார். இந்த அமைப்பில் தண்டத்தில் கிளி வடிவில் அருணகிரியாருடன் முருகன் காட்சி தருகிறார்.
பழனிமலைக்கு செல்லும் வழியில் இடும்பனின் சந்நிதி இருக்கிறது. இடும்பனுக்கு அதிகாலையில் முதலில் பூஜைகள் செய்யப்பட்ட பிறகே மலை மீது வீற்றிருக்கும் முருகப்பெருமானுக்கு பூஜைகள் செய்யப்படுகிறது. மலை கோவிலின் தென்மேற்கு பிரகாரத்தில் போகர் சந்நிதி உள்ளது. முருகரின் நவபாஷாண சிலையை சித்தர் போகர் வடித்து தினமும் பூஜை செய்து வந்துள்ளார். அவர் கிமு 3000 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்துள்ளார். போகர் ஒரு மருத்துவராக இருந்ததால் நவபாஷாணங்களை கலந்து சிலை செய்ய முடிந்தது. இந்த கோவில் போகர் வழிபட்ட நவதுர்கா, புவனேஸ்வரி, மரகதலிங்கம் ஆகியவை உள்ளது. போகரின் சமாதி இங்கு அமைந்துள்ளது. பக்தர்கள் காவடி கட்டி நடைப்பயணம் மேற்கொண்டு வந்து முருகனை வழிபடுவது மிகவும் சிறப்பான வழக்கம். லட்சக்கணக்கானோர் தைப்பூச திருநாளன்று காவடி கட்டி நடைப்பயணம் மேற்கொண்டு வந்து இங்கு முருகனை தரிசிக்கின்றனர். சிவாலயங்களில் ஐப்பசி பௌர்ணமி அன்று சுவாமிக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படும். ஆனால் பழனியில் வித்தியாசமாக முருகனுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. ஆனி மாதம் கேட்டை நட்சத்திரத்தில் மலைக்கோவிலில் அருளும் தண்டாயுதபாணிக்கு உச்சி காலத்திலும், ஆனி மூல நட்சத்திரத்தில் திருஆவினன்குடி குழந்தை வேலாயுதருக்கு சாயரட்சை பூஜையின் போதும் அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. அதற்கு அடுத்த 2 நாட்களில் பூராடம் நட்சத்திரத்தில் பெரியநாயகி அம்மன் கோவிலிலும், உத்திராடம் நட்சத்திரத்தில் பெரியாவுடையார் கோவிலிலும் சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறுகிறது. பழனியில் முருகப்பெருமானை 3 கோலங்களில் தரிசிக்கலாம். பெரியநாயகி கோவிலில் மயில் வாகனம் இல்லாமல் வள்ளி தெய்வானையுடன் திருமண கோலத்திலும், திரு ஆவினன்குடியில் மயில் மீது அமர்ந்து குழந்தை வடிவிலும், மலை கோவிலில் கையில் தண்டத்துடனும் காட்சி தருகிறார். ஒரே ஸ்தலத்தில் இவ்வாறு முருகனின் 3 கோலங்களையும் தரிசிப்பது அபூர்வம். திரு ஆவினன்குடி சிறப்பு. குழந்தை வேலாயுதரை மகாலட்சுமி, கோமாதா, இனன், பூமாதேவி, அக்னி ஆகியோர் வழிபட்டதால் இந்த தலம் திருவாவினன்குடி என்று பெயர் பெற்றது. அதாவது மகாலட்சுமி என்றால் திரு, கோமாதா என்றால் ஆ, இனன் என்றால் சூரியன், கு என்றால் பூமாதேவி, அக்னி என்றால் டி. அதனால் தான் திருவாவினன்குடி என்று பெயர் வந்தது. இவர்களுக்கு இந்த கோவில் பிரகாரத்தில் சிலை இருக்கிறது. அருணகிரியார் இவரை வணங்கி திருப்புகழ் பாடவே முருகன் காட்சி தந்ததோடு ஜெபமாலையும் கொடுத்தார். இதனை அருணகிரியார் திருப்புகழில் குறிப்பிட்டு பாடியுள்ளார். பழனி முருகன் கோவில் திருவிழாக்களுக்கு பெயர் பெற்ற ஊர். இங்கு ஆண்டுதோறும் thaipusam, பங்குனி உத்திரம், சூரசம்ஹாரம் ஆகிய விழாக்கள் விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக தைப்பூச திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் தமிழகம் முழுவதும் இருந்து இந்த கோவிலுக்கு வந்து செல்வதை வரமாக கொண்டுள்ளனர். இந்த கோவிலில் தங்க தேர் வழிபாடு சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. திருவாவினன்குடி மலைக்கோவில், பெரியநாயகி கோவில் ஆகிய 3 கோவில்களும் காலை 6 மணியில் இருந்து இரவு 9 மணி வரையில் தொடர்ந்து திறந்திருக்குமாம். திருவாவினன்குடி மூலவர் குழந்தை வேலாயுதர், மலைக்கோவில் மூலவர் தண்டாயுதபாணி நவபாஷாண மூர்த்தி. தல விருட்சம் நெல்லிமரம், தீர்த்தம் சண்முக நதி, ஆகமம் பூஜை சிவாகமம். புராண பெயர் திருஆவினன்குடி, ஊர் பழனி, மாவட்டம் திண்டுக்கல். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.